ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், COITU. 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் 7000க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் தமிழகம் முழுவதும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். 1353 ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுது. இதில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கடந்த 4 ஆண்டு காலமாக ஊதிய உயர்வு உயர்த்தி வழங்கப்படவே இல்லை. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கு இந்த சேவை திட்டத்தை PPPயில் அரசு தனியார் கூட்டு பங்கேற்பு திட்டத்தின் கீழ் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய EMRI-GHS என்ற தனியார் நிர்வாகம் ஏற்கனவே அரசுடன் நாங்கள் ஏற்படுத்தி கொண்ட 16% குறைவாக ஊதிய உயர்வு வழங்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை மீறி தன்னிச்சையாக முடிவு செய்து 10% ஊதிய உயர்வு வழங்கியிருக்காங்க. இது சம்பந்தமாக தமிழக அரசு அதிகாரிகளிடம் முறையிட்ட போது தொழிலாளர்கள் பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம், அரசாணை 367 வந்து இந்த மாதிரி தனியார் நிறுவன தொழிலாளர்கள் பிரச்சனையில் தமிழக அரசு அதிகாரிகள் தலையிடக்கூடாதுன்னு ஜிஓ போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பல நூறு கோடி மக்கள் வரி பணத்தை ஒரு தனியார் நிறுவனத்திட்ட கொடுத்துட்டு அது முறையாக செலவிடப்படுது, அது முறையாக தொழிலாளிக்கு சம்பளம் வழங்கப்படுதாங்கிறத கண்காணிக்கணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிற அந்த உத்தரவையும் மீறி தமிழக அரசு ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதை கண்டித்தும் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு விலைவாசி உயர்வின் அடிப்படையில் அவர்களுடைய வருடாந்திர ஊதிய உயர்வு கோரிக்கையின் மீது உரிய பேச்சுவார்த்தை நடத்தி சம்பள உயர்வை உயர்த்தி வழங்கணுங்கிற கோரிக்கையையும் முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தினந்தோறும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற அடிப்படையில் இன்று Coimbatore மாவட்டத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, குறிப்பிட்ட பீரியடுங்கிறது வந்து தப்பு. இப்போ நாங்கள் வந்து இந்த போன அதாவது 2022 பிப்ரவரியிலேருந்து இதுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் எங்களோட போராட்டங்களையும் எங்களோட துண்டறிக்கையும் எடுத்து பாருங்கள். திட்டமிட்டு நிர்வாகமும் தமிழக அரசும் சரியாக தீபாவளிக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி பொதுநல வழக்கு தொடுத்து நாங்கள் ஏதோ தீபாவளி பண்டிகை ஆனால் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, பேச்சுவார்த்தையை வந்து அந்த நாள் வரைக்கும் நிர்வாகமும் தமிழக அரசும் கடத்துகிறாங்களே தவிர நாங்கள் இல்லை. அகவிலைப்படி கொடுங்க, நாங்கள் வந்து இந்த அரசு பொறுப்பேற்ற நாள்லேருந்து நிதி இல்லை நிதி இல்லைன்னு எங்களுக்கான சம்பளத்தையே வந்து 10ஆம் தேதி கொண்டு போகிறது, சம்பளத்தை முறையாக வழங்க மறுக்கிறீங்க. இதையெல்லாம் முன்னிறுத்தி நாங்கள் வேலை நிறுத்தத்துக்கு போவோம்னு 2 தடவை பேச்சுவார்த்தை நடத்தி அதில் உடன்பாடு எட்டப்படாமல் தொடர் போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரசும் இந்த தனியார் நிர்வாகமும் திட்டமிட்டு தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கையையும் ஆம்புலன்ஸுகளை பராமரிக்கிறதுக்கு ஒதுக்கப்படுற நிதியையும் முறைகேடு செய்கிறாங்க. அதை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை உத்தரவாகவும் பெற்றிருக்கோம். இந்த சேவையை நடத்திக்கிட்டு இருக்க EMRI-GHSங்கிற தனியார் நிர்வாகம் மற்ற மாநிலங்களில் வந்து கான்ட்ராக்ட் 100% கான்ட்ராக்டில் எடுத்து லாபத்துக்காக பெயரளவில் சேவை நடத்துகிற மாதிரி தமிழகத்திலையும் நடத்தணும்னு திட்டமிட்டிருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்கு நாங்கள் மட்டும் போராடினா போதாது, தமிழக மக்களும் எங்கள் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணுன்னு தான் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.